இன்றைய thiraikku pinnal நிகழ்ச்சிக்காக யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் திரு நேசன் அவர்களை தான். வாங்க அவர்கிட்ட பேசி அவரோட திரைத்துறை அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். நலமா இருக்கேன்.
மக்கள் தொலைக்காட்சியில் இளம் கவியரசு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்றிருக்கீங்க. இப்போ பாடலாசிரியராக இருக்கீங்க. திரைத்துறைக்கும் பாடல்கள் எழுதிட்டு இருக்கீங்க. அதற்கு முதல்ல மக்கள் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
முதல்ல இந்த திரைத்துறையை பற்றி சொல்லுங்க, உங்களோட அனுபவங்கள் பற்றி.
திரைத்துறையில் என்னுடைய அனுபவம் வந்து ரொம்ப சின்னது தான். இப்போ தான் நம்ம தொடங்கி இருக்கிறோம். ஆனால் தொடக்கமே ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போது நான் ஆரம்பித்து இந்த இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, கொள்ளித்தீ வந்து என்னை கொள்ளையிட்டு போகும் முன்பு வெள்ளித்திரையில் ஒரு புள்ளியாகவாவது மின்னிவிட வேண்டும் அப்படிங்கிற கனவோட வந்து எதையுமே சாதிக்காமல் சாலிகிராமத்தை விட்டு போனவங்களும் கோடம்பாக்கத்தை விட்டு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு மாறாக நம்ம ஆரம்பித்து நல்லபடியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாடல்கள் எழுதிட்டேன். நினைக்கும் போது சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
முதல் காதல் மாதிரி முதல் கவிதையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். யாருக்காக முதல் கவிதை எழுதுனீங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
முதல் காதல் மாதிரியே முதல் கவிதை ரொம்ப சிறப்பானது. ஆனால் நான் காதலுக்காக கவிதை எழுதலை. எனக்கு இந்த கவிதை அனுபவம் எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னா, முதல்ல எங்கள் ஸ்கூலில் பள்ளியில் எல்லாமே பேச்சு போட்டி நடத்துவாங்க. பேச்சு போட்டி நடத்தும் போது தொடக்கம், எடுப்பு முடிப்பு, தொடுப்பு முடிப்புன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பேச்சு போட்டிக்கு தொடக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்காக இயல்பாக நான் எழுதியிருந்தேன், ஒரு இறை வணக்கத்தை வந்து பாட்டாக எழுதலாமே அப்படின்னு சொல்லி, கண் கொண்டு நான் உன்னை கண்டதில்லை இறைவா, சிறு மண் கொண்டு நீ என்னை படைத்து விட்டாய், முன்னின்று நான் நின்று பேசுகின்றேன் இரு கண் கொண்டு நோக்குவாய் கவிக்கடலே அப்படின்ட்டு ரொம்ப சாதாரணமாக ஒரு இறைவணக்க பாட்டு மாதிரி எழுத ஆரம்பிச்சது. அதுக்கு ரொம்ப தமிழாசிரியர் கூப்பிட்டு பாராட்டினார். அப்படி தான் என்னுடைய முதல் கவிதை பிரயோகம் முதல்ல ஆரம்பிச்சது அங்கே தாங்க, எட்டாம் வகுப்பு படிக்கும்போது நினைக்கிறேன். ஆமாம்,
சிறு வயது முதலே பாடலாசிரியர் ஆகணுங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னீங்களா? அது எதனால வந்தது? எது தூண்டுதலா இருந்தது உங்களுக்கு?
நாங்கள் சின்ன வயதிலிருந்தே கவிதை போட்டிகளுக்கு போவோங்க. கவிதை போட்டிகளுக்கு போவோம். அங்கே போகும்போது என்னுடைய ஒரு மூத்த அண்ணன், அவர் கல்லூரி படிக்கிறவர், அவர் அப்போ வந்து சினிமாக்கெல்லாம் பாடல் வந்து எழுதிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து நாங்கள் கவிதை போட்டிகள் எழுதும்போது கடைசியில் என்னெல்லாம் எழுதிக்கிட்டோம் அப்படின்னு நாங்கள் வந்து பகிர்ந்துப்போம் ஒருத்தர் ஒருத்தர். அப்போ அவர் ஒரு நாள் சொன்னார், நம்ம என்னதான் கவிதையாக நம்ம கவிதைகள் எழுதும்போது சமூகத்துக்கு சென்று சேர்ற வீச்சை விட ஒரு சினிமா பாட்டு சென்று சேர்ற வீச்சு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அவர் ஒரு உதாரணம் சொன்னார், காதல் ஒரு மாறத்தான் நானும் வந்தேன் ஓடத்தான் அப்படின்னு எழுதும்போது ஆகிற ஒரு ரீச்சு ஒரு பத்து பக்கத்துக்கு காதல் கவிதை எழுதுனா அது எல்லா மக்களுக்கும் போய் சேருமா அப்படிங்கிறது தெரியாது. எத்தனையோ டைரியில் நானும் எழுதி வச்சுருக்கேன், ஆனால் இந்த மாறத்தான் ஓடத்தான் தான் போய் சேரும், அதனால் சினிமா பாட்டுக்கும் எழுத முயற்சி பண்ணு அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் சொன்ன அவர் இன்னைக்கு சினிமாவில் இல்லை. ஆனால் அவர் போட்ட பொறி வந்து நமக்கு பற்றிக்கிச்சு, அது வந்து ஒரு ஆசையாயிடுச்சு. அந்த பாணியில் அப்போவே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இயைபு பிடிச்சி எழுதுறதுன்னு சொல்லுவாங்க, ரிவர்ஸ் ஸ்ட்ரக்சரிங்னு சொல்லுவாங்க. அது எனக்கு அப்போவே வந்துருச்சு.
ம்.
மாறத்தான் ஓடத்தான், அந்த ஒரு அந்த ஒரு அது பாடல் எழுதுறது எப்படின்னு பேசும்போது அது பேசலாம்.
ம்.
அது அந்த மாதிரி ஒரு பாங்கு அப்போவே வந்துருச்சு எனக்கு.
உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடலாசிரியர் யார்?
அந்த க அன்னைக்கு வந்து கவிப்பேரரசு வைரமுத்து தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஆமாம், அதுக்கு முன்னாடி இருந்த கண்ணதாசன் அவர்களையோ யாரையுமே எனக்கு தெரியாது. அதற்கு அந்த காலத்தில் கோல வச்சுக்கிட்டு இருந்த பழனி பாரதி அவர்களையோ அல்லது வந்து வந்து அப்போ தான் வந்திருந்த முத்துக்குமார் அவர்களையோ எனக்கு அப்போ தெரியாது. அப்போ வந்து எனக்கு பெருசாக தெரிஞ்சது எல்லாமே கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தான். அன்னைக்கு கவிதையிலையும் ஆகட்டும், பாடலாகட்டும், இப்போ சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் ஆகி சத்தம் இல்லாமல் உட்கார்ந்துருந்ததாகட்டும், எவனோ ஒருவன் வாசிக்கிறான் அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்டுட்டு வாசிக்காமலே உட்கார்ந்துருந்ததாகட்டும், அந்த பாதிப்பு எல்லாமே வந்து அன்னைக்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தான். அதுக்கப்புறம் அதை விட கனமான கவிதைகளையும் பார்த்தோம், பாடல்களையும் பார்த்தோம். ஆனால் வந்து நுழைவாயில் அவர் தான் சொல்லலாம்.
இப்போ சமகாலத்துல உங்களுக்கு பிடித்த பாடல் ஆசிரியர் யாரு? அவரோட வரிகள் ஏதாவது உங்களை பாதிச்சிருக்கா?
சமகால பாடலாசிரியர்கள் சொல்லலாம். ஆனாலும் அந்த இப்போது சொல்லுவாங்க தெரியுங்களா, இப்போது இப்போ சினிமாவை நம்ம ஒரு வீடாக எடுத்துக்கிட்டோம்னா சிலர் வந்து வாசலில் வந்து ஹாய் பாய் சொல்லிட்டு போயிருப்பாங்க, சிலர் வந்து சிட் அவுட்டில் உட்காந்து டீ சாப்பிட்டு போயிருப்பாங்க, சிலர் கெஸ்ட்டு கெஸ்ட் ஹவுஸில் வந்து கெஸ்ட்டு மாதிரி தங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் தங்கிட்டு போனாலும் அவங்க நினைவுகளோட இப்போ இன்றைக்கி நின்றுட்டு இருக்கவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எளிமையாக எழுதுவது எளிதல்ல, எளிதாக எழுதுவது எளிதல்லன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது சினிமாவில். பாடலை பாடலில் பொறுத்த வரைக்கும் கடினமாக எழுதுறது ரொம்ப எளிது, எளிதாக எழுதுறது எளிதே கிடையாது. எளிதாக எழுதி அவர் வந்து ஒரு மறைந்தாலும் அந்த இடத்த தொட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து நான் முத்துக்குமார் சொல்லலாம். அவர் இன்னைக்கு சமகாலத்தில் எழுதாட்டா கூட அவருடைய இன்னும் வெளிவராத நிறைய பாடல்கள் நான் பல இசையமைப்பாளர்களுக்கு கம்ப்யூட்டரில் நான் கேட்டிருக்கேன். இன்னும் வெளிவரலை, படம் வராதனால பாட்டு வரல, நான் கேட்டிருக்கேன். ஈடு செய்ய முடியாத ஒரு பாடலாசிரியராக நான் அவரை பார்க்குறேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் சொல்லலாம், யுகபாரதி அவர்களை சொல்லலாம், கார்த்திக் நேத்தா அவர்களை சொல்லலாம், முத்துக்குமார் அவர்களுடைய அந்த ஒரு எளிமை இருக்கும். அது போக பேர் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். பெரிய தாக்கம்னா இவங்களை சொல்லலாம். எட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறது முத்துக்குமார் தான், முத்துக்குமார் ஐயாவை தான்.
இப்போ இந்த எழுதுறதுல இருக்கிற சவால்கள் என்னென்ன?
இப்போது எழுதுறதுல சவால்கள் வந்து எழுதுறதுல மட்டும் இல்லை, சினிமா, வியாபாரம், இசை கோர்வையே மாறிடுச்சு ரொம்ப. முன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்யுளா நான்கு வரியாக எழுதுறது ரொம்ப எளிது. ஒரு இயைபு, சந்தம் இதெல்லாம் வைத்து எழுதுறது ரொம்ப எளிது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, மூவெழுத்து ஒரு மொழியை வைத்தே மெட்டு அமைக்கிற காலம் ஆயிடுச்சு. அதனால அதுக்கேற்ற வார்த்தை தேடல்களும் அதுக்கேற்ற மாதிரி பாடல் வரிகள் எழுதுறதும் ஒரு இது ஒரு சவால். இது ஒரு வியாபார தேவை இருக்குது, கதை நகரத்துகளுக்கான கருவி தான் பாடல் அப்படிங்கிற ஒரு சூழலும் வந்துருச்சு. அதனால் இது எல்லாமே சவால். அந்த இசை கோர்வைக்கு ஏற்றாப்புல மொழியை மாற்ற வேண்டியது, பயன்படுத்திய வார்த்தைகளை திரும்ப பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அறுபது எழுபது ஆண்டுகாலம் சினிமா எவ்வளவோ வார்த்தைகளை பார்த்துருச்சு, அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினாலும் வெள்ளையடிச்சு பயன்படுத்தணும் புதுசாக. இதெல்லாமே சவால். எழுத தெரியுங்கிறது மட்டுமே எழுதுவதற்கான தகுதியாக இல்லை இன்னைக்கு. அதை புரிந்து கொண்டு எழுதுனா மட்டும்தான் இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு பாடலாசிரியராக பயணிக்க முடியும். இதெல்லாம் இன்னைக்கு சவால். மற்றபடி எழுதுறது எளிதுதான். ஒரு கவிஞனுக்கு எழுதுவது ரொம்ப எளிது. இதெல்லாம் புரிந்து கொண்டு எழுதுறதும் பாடல்கள் வாய்ப்பை தேடி பிடிக்கிறதும் தான் கடினமாக நான் பார்க்குறேன்.
உங்க பாடல் வரிகள்: காற்றிலே கடன் வாங்கிய மூச்சு, மொழியிலே கடன் வாங்கிய பேச்சு, வாங்குதலே நம் வாழ்வென ஆச்சு. அட ஆமால அப்படின்னு தோணுது. இதை எப்படி யோசிச்சிங்க?
ஆமாம், இந்த நீங்கள் சொன்ன இந்த வரி வந்து மனிதம் கொள்னு ஒரு தனி இசை பாடலில் எழுதுனது வந்து ஆக்சுவலாக அது வந்து பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் அவேர்னஸ்க்காக ஒரு தீமில் நாங்கள் அது எழுதினோம். அது இயல்பாகவே வந்து மனிதர்கள் வந்து தமிழர்கள் ஒரு உயர்நேவாதிகள் தான். அதில் படைப்பாளிகள் வந்து ரொம்ப ஒரு நுண்ணுணர்வு கொண்டவங்களா நம்மன்னு இல்லை, எல்லா படைப்பாளர்களுமே நாம் அப்படி பார்க்குறோம். ஒரு படைப்பு அந்த பாதிப்பில் இருந்து தான் அவங்க பிறக்குது. அப்போது வள்ளலார் சொன்னது மாதிரி வாடிய உயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் ஆகட்டும், இந்த தாக்கம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ இன்றைக்கி இருக்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் அதை எப்படி எழுதலாம்னு யோசித்தோம். அப்போது வந்து அழுது கொண்டே பிறந்து சிரிக்க வைத்து சாக வேண்டும், இதெல்லாமே நமக்கு கடந்து வந்த ஒரு ஃபிலாசபி. இதை புரிகிற மாதிரி நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது, காற்றிலிருந்து கடன் வாங்கி மூச்சு எடுக்கிறோம், மொழியிலிருந்து கடன் வாங்கி பேச்சு எடுக்கிறோம். வாங்கி வாங்கி தான் நம்மளையே நம்ம நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வாங்குதலே வாழ்வுனாச்சு, கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? செயலும் தானமும் தான் இருக்குது. விருந்தோம்பல் செய்தா விருந்தோம்பல் செய்யாத வாழ்வு இருந்தென்ன அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? அப்போ கொடுக்கறது தான் வாழ்க்கைன்னு ஆகிப்போச்சு அப்படின்னா கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கறதுக்காக தான் இந்த இயற்கை நமக்கு இதெல்லாமே தருது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான அறமாக நான் நினைக்கிறேன். அதுல இருந்து தான் அந்த லைன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது எழுதும்போதே எழுதி முடிச்சோன்னா ரொம்ப ஒரு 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 பிரசவ திருப்தி மாதிரி இருந்தது.
நீங்க பிரசவ திருப்தி அப்படிங்கிற ஒரு அருமையான வார்த்தையை உபயோகிச்சிங்க. அதற்காக உங்க மனைவிக்காக இல்ல குடும்பத்திற்காக குழந்தைகளுக்காக ஏதாவது வார்த்தைகள் மனதை தொடும் அளவு எழுதியிருக்கீங்களா?
நான் அடிக்கடி அவங்கக்கிட்டே சொல்லுவேன், என்னுடைய புத்தகத்தில் வந்து நன்றியே என் மனைவிக்கு தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். கவிதை எழுதுகிறேன் என்று சொன்னால் கடுகு வெடிக்கும் சத்தத்தை கூட கதவுக்கு வெளியேயே நிறுத்தி வைக்கும் என் அன்பு மனைவிக்கு அப்படின்னு தான் நான் அந்த புத்தகத்தையே சமர்ப்பிச்சிருந்தேன். நான் எழுதுறேன்ப்பா உள்ளே போகிறேன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா எங்கள் வீட்டில் எந்த சத்தமுமே கேட்காது. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் என்ன சென்னை முங்கிருச்சா அப்படின்னு நானே கேட்பேன். எவ்வளோ பெரிய மழை, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கடுகு தாளிக்கிற சத்தம் கூட உள்ளே கேட்காம என் மனைவி பார்த்துப்பாங்க. என் பிள்ளைங்களும் அதுக்கு அந்த சூழலுக்கு அமைஞ்சிட்டாங்க. பெரிய மகாகாவியெல்லாம் நம்ம இன்னும் படைக்கலைங்க. ஆனால் எழுதுறோம்னு நம்ம உட்காரும்போது ஒரு தனிமை தேவைப்படும் இல்லையா? அதை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மனைவி தருவாங்க. அதே மாதிரி இந்த புத்தகம்லாம் பாருங்கள், இது எங்கள் அக்கா வீட்டிலலாம் ஸ்லைடு, பவுடர் டப்பா, கண்ணாடி, செண்டு குப்பி இதெல்லாமே இருக்கும். ஆனால் நான் புத்தகம் வைக்கிறேன் அப்படின்னா இங்கே நீங்கள் எதையுமே பார்க்க முடியாது. இதை வந்து தொடச்சி வைக்கிறதெல்லாம் நான் படித்து வைப்பேன், எங்கள் மனைவி தொடச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல். என்னுடைய மனைவி வந்து ஒரு வரம் சொல்லப்போனால், நடமாடும் கவிதைன்னு சொல்லலாம் எங்கள் வீட்டில் என் மனைவியை, நடமாடும் ஹைக்கூக்கள்னு சொல்லலாம் என்னுடைய குழந்தைகளை.
எல்லோருக்குமே முதல் பட வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு நெகிழ்வான தருணமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தருணம் எப்படி இருந்துச்சு, அது கொஞ்சம் சொல்லுங்க.
பருந்தாகுது ஊர்க்குருவி அப்படிங்கிற படம் தான் என்னுடைய முதல் படங்க. ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு மதியம் ஒரு அழைப்பு வந்தது. கவிஞரே எங்கே இருக்கீங்க, சந்திக்கலாமா அப்படின்னு. வழக்கமாக வர்ற சந்திப்பு தான். ஏன்னா சினிமாவில் நிறைய பேரை பார்ப்போம், வாய்ப்பு கேட்போம், அவங்க கூப்பிடுவாங்க. நான் போனேன். போன உடனே டீ சாப்பிடுங்க கவிஞரன்னு ஒரு டீ வாங்கி கொடுத்தாங்க அந்த படத்தோட இயக்குனர். டீ குடித்தேன். குடிச்சிட்டே இருக்கும்போது வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஒரு டியூன் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்துச்சு, பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, கேட்டேன். அந்த டியூன் கேட்கும்போதே ஒரு மணி அடிச்சிச்சு, ஒருவேளை இந்த பாட்டு நமக்கு தருவாரோ அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. டியூன் வந்துச்சு. டீயை குடிச்சு முடித்த உடனேயே டீயை விட இனிப்பாக ஒரு செய்தி சொன்னார், இந்த பாட்டை நீங்கள் தான் எழுதணும், நல்லபடியாக எழுதி கொடுங்க கவிஞரை, எனக்கும் இது முதல் படம், உங்களுக்கும் இது முதல் படம், நல்லபடியாக வரணும்னு சொன்னார். அந்த அளவு எளிமையாக தான் அந்த சந்திப்பு இருந்தது. வந்ததுக்கப்புறம் இந்த இந்த இருக்குல்ல இந்த அறையில் நான் பட்ட அவஸ்தை தான் பெரிய அவஸ்தை. இங்கிட்ட அங்கிட்டு துள்ளி அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் உட்காந்து எழுதி அந்த பாட்டு வந்து பதிவாச்சு. ரொம்ப நிகழ்வான தருணம் அந்த பாட்டு, முதல் பாட்டு பருந்தாகுது ஊர்க்குருவி படத்தில். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டும் கொடுத்தாரு. அந்த அதே மலையாளத்தில் ஜிமிக்கி கம்மல்னு ஒரு பாட்டு வந்துச்சு இல்லைங்களா, எண்டப்பண்டு ஜிமிக்கி கம்மல். அந்த இசை அந்த அந்த பாட்டை பாடின ஒரு ரஞ்சித் உன்னி தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு பாட்டு கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சவுண்டிங்காக நல்லா இருக்குது, இங்கே இதில் இவரு இவரு கூட ரெண்டு அடுத்த பாட்டும் போயிடலான்னு சொல்லும்போது அடுத்த பாட்டும் கிடச்சி. அப்படி தான் அந்த ரெண்டு பாட்டுமே எனக்கு அமைஞ்சிச்சு. முதல் பட வாய்ப்பு பிரசாத் லேபில் அந்த பாட்டு வெளியீட்டு விழா கேட்கும்போது அவ்வளோ ஒரு பிறவி பயன் அடைஞ்சது மாதிரி இருந்துச்சுங்க அந்த பாட்டு உண்மையிலேயே.
நீங்கள் திரைப்பட பாடல்களுக்கும் பாடல் எழுதுறீங்க, தனி இசை பாடல்களும் எழுதுறீங்க. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
தனி இசை பாடல், திரை இசை பாடல் ரெண்டுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது, ரெண்டுமே பாடல். ஆனால் அந்த வேற்றுமை வந்து அதனுடைய வியாபார வட்டம்னு சொல்லலாம். திரை இசை பாடலில் சில டைம் சில நேரங்களில் வந்து அந்த பாடல் கதையை நகர்த்துறதுக்கான இடத்துலையா இருக்கும். அப்புறம் வந்து கதாபாத்திரத்தினுடைய கண்ணோட்டத்தை சொல்கிற பாடலாக இருக்கும், அதுக்காக நம்ம மாறுறதா இருக்கும். தனி இசை பாடல்களுக்கு நோக்கம் ஒன்று தான் இருக்கும், ஒரே நோக்கம், ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ரொம்ப நேர்படாக இருக்கும். இது ஒரு ஒரு பெப்பி சாங் அப்படின்னா நேராக இருக்கும், அல்லது வந்து இது ஒரு முழக்க சாங் அப்படின்னா அது நேராக இருக்கும். திரைப்பாடல் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ரெண்டு மூணு கதாபாத்திரங்களுடைய பின்னல் இருக்கும். அதில் அதை புரிந்துக்கிட்டு வேலை செய்கிற விதம் ரெண்டுக்குமே மாறுபடுதுங்க. அதை தவிர்த்து வேறு அதில் எந்த பாடலாசிரியராக அதில் பெரிய எந்த வித்தியாசமுமே இல்லை. பாடலாசிரியராக ரெண்டையுமே புரிந்துக்கிட்டு எழுதுகிற வேலை தான். ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்குது, வித்தியாசம் வேறுபாடு இவ்வளவுதான்.
வீட்டுக்குள்ளே வந்ததுமே நிறைய புத்தகங்களை பார்த்தேன். புத்தகங்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பு ரொம்ப நீளமானதாக இருக்கும் மாதிரி தெரியுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா எங்களுக்கு?
ஆமாங்க, புத்தக ஒன்றாம் கிளாஸ் போனதுலேருந்தே புத்தகம் கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதில் எதுலேயுமே வராத திருப்தி வந்து நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது நினைக்கிறேன், ஒரு பேச்சு போட்டிக்கு பரிசாக காமராஜர் வாழ்க்கை வரலாறுன்னு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. முதல் முதலாக ஒரு டெக்ஸ்ட் புக் அப்படிங்கிற ஃபார்ம் தாண்டி முழுமையாக ஒரு புத்தகம் படித்தது நான் அந் அந்த புத்தகம். அதுக்கு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருடங்கள் ஒவ்வொரு போட்டிக்குமே அப்போ வந்து ஒரு பழக்கம் இருந்தது, ஒவ்வொரு போட்டிகளில் பரிசு பெறும்போதும் புத்தகம் கொடுக்கலாம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறையே என்னமோ ஒரு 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 ரிஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போது தெளிவாக தெரியல, ஆனால் வந்து எல்லாத்துக்குமே புத்தகமாக கொடுத்தாங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு புத்தகம் கொண்டு வருவேன். ஒழுங்கு பரிசு, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு புத்தகமாக கொடுப்பாங்க. காந்தியின் சுயசரிதை எல்லாமே என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு புத்தகம் இருந்தது என்கிட்ட. அப்போது அந்த மாதிரி புத்தகம் நிறைய வர ஆரம்பிச்சது. அப்படி தான் புத்தகங்களுக்கு உண்டான முதல் நெருக்கம் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு போட்டிக்கு நான் போகும்போது ஒரு கவிதை போட்டிக்கு கலப்படம் அப்படின்னு ஒரு தலைப்பில் கவிதை போட்டி நடத்துனாங்க. அதுக்கு நல்லா எழுதியிருந்தேன் நான், நல்லா ஞாபகம் இருக்குது. மனிதன் ஆணும் பெண்ணும் கலந்ததில் பிறந்தவன், ஆகையால் இவன் கலப்படத்தில் சிறந்தவன் அப்படின்னு ஆரம்பித்து, இப்போதெல்லாம் எனக்கு சரளை கற்கள் தேவை என்றால் சமவெளிகளில் தேட மாட்டேன், அரை கிலோ அரிசி வாங்குவேன், கால் கிலோ கல் கிடைக்கும், பாம்பின் படத்தை விட பயங்கரமான படம் இந்த கலப்படம் அப்படின்னு ஆரம்பித்து நான் எழுதியிருந்தேன். எழுதி எழுதி முடித்து ரொம்ப நல்லா இருந்தது. அது முடிக்கும்போது அப்புறம் வாசித்து வேற காட்டணும். வாசித்து காட்டும்போது ஒரு ஆயிரம் ரூபா பரிசு கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் ரூபா கொண்டு போய் முதல் முதல்ல பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு வைரமுத்து ஐயாவோட ஒரு கவிதை புத்தகம், you can win அப்படின்னு ஒரு சுய முன்னேற்ற புத்தகம், சிவகராவோட புத்தகம், அப்புறம் என்ன ஏதோ ஒரு புத்தகம், இந்த மூணு புத்தகமும் வாங்கி ஒரு வாரம் அப்போ விடுமுறை தொடர்ந்து அதை உட்காந்து படித்தது தான் வந்து நான் படித்த முதல் உட்கார்ந்து படித்த ஒரு நீண்ட இடைவெளி எடுத்து படிப்போம் இல்லைங்களா, அப்படி ஒரு அனுபவம். அது ஏற்படுத்திய மாற்றம் வந்து ரொம்ப அதிகம். புத்தகங்கள் நமக்குள்ள செய்கிற வந்து ரசவாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகம். அந்த ரசவாதத்தில் நாம் தங்கமாக மாறுறோமான்னு தெரியாது, ஆனால் நம்ம தங்கம் இல்லைன்னு அது காட்டி கொடுத்துரும். அதுதான் புத்தகங்களுடைய புத்தகங்களுடைய சக்தியே அதுதான். அப்போ வந்து அது ஒரு பெரிய ஒரு தாக்கமாக இருந்தது. அதிலிருந்து புத்தகங்களை சேகரிக்கிறது, படிக்கிறது, நண்பர்களை வீட்டுக்கு போனால் புத்தகங்களை திருடிட்டு வர நல்ல பழக்கம், வாங்கினா கொடுக்காத நல்ல பழக்கம், இதெல்லாமே என்கிட்ட உண்டு. அப்படி தான் புத்தகங்களுக்கு உண்டான நெருக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சென்னையில் அரசாங்கம் நடத்துகிறாங்க, புத்தக புக் ஃபேர் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு புக் ஃபேருக்குமே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காவது புத்தகத்தை அள்ளிட்டு வர்றது இப்போது ரெண்டு ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு வர்ற ஒரு பழக்கம் உருவாயிருக்கு. அதை படிக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது பேசும்போது நம்ம அதெல்லாம் பேசுகிறதுக்கு இது வந்து மொழிதானே நமக்கு இணைப்பு பாலம். நம்ம படித்தா தான் பேச முடியும், படித்தா தான் நமக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வரும். அதனால் படிக்கிறது ஒரு பழக்கமாகவே மாறிப்போச்சு. மூன்று வேளை உணவு, நான்கு வேளை படிப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
உங்களோட வாழ்க்கையோட தருணத்தில் ஒரு புத்தகம், எழுத்தாளர் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த எழுத்தாளர் அவர் எழுதின வரிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கேள்வி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க.
ஏதாவது ஒரு புத்தகம் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், அம்மி இருக்கு இல்லைங்களா, அம்மி, அதில் நிறைய பள்ளம் இருக்கும். எந்த பள்ளத்தினால அதை அரையுதுன்னு நமக்கு தெரியாது. அம்மி ஃபுல்லாகவே பள்ளமாக இருக்கணும். ஒரு ஆழமான தாக்கம் இருந்ததுன்னா அரைக்க முடியாது. ஒரு சமநிலையான தாக்கம் வந்து இருக்கணும். ஒரு ஆழமான தாக்கம் இருந்ததுன்னா அது கொள்கை பிடிப்புன்னு அர்த்தம். அப்படி ஒரு தாக்கம் வந்து நல்ல ஒரு படைப்பாளிக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் எனக்கு பிடிக்கும், இவர் எனக்கு நல்லா பிடிக்கும், இவர் எனக்கு ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ணிட்டாரு அப்படின்னு இருந்துச்சுன்னா நாம் சிக்கிக்கிட்டோம்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடாது. எனக்கு அப்படி எந்த தாக்கமுமே யாருமே ஏற்படுத்தலை, எல்லாருமே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சின்ன வயசில் படித்த சிந்துபாத்து கதையிலேருந்து, அதுக்கப்புறம் சிறுவர் முரலில் வரக்கூடிய பஞ்சதந்திர கதைகள்லேருந்து, அதுக்கப்புறம் படித்த அந்த மேநாட்டு எழுத்தாளர்களுடைய அந்த ஊக்கமூட்டும் புத்தகங்கள்லேருந்து, பைபிள்லேருந்து, பகவத்கீதையிலேருந்து, குரான்லேருந்து, யார் எழுதுனானே தெரியாது, இப் இப்படி எல்லாமே வந்து மாற்றங்கள் ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நமக்கு அந்த தேர்ந்தெடுத்து படிக்க தெரியலைன்னு கூட வச்சுக்கலாம், அது அப்படி தெரியாமலே இருந்துக்கிறது நல்லது. ஆனால் புத்தகம் நம்ம படிக்கணுங்கிறது மட்டும் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சிறுமூளை பெருமூளைன்னு ரெண்டு இருக்குது நம்மக்கிட்ட. படித்த மூளையெல்லாம் பெருமூளை, படிக்காத மூளையெல்லாம் சிறுமூளை. அதனால் நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கிறோம். ஆனால் உங்கள் கேள்விக்கிட்ட பதில் இருக்குது. இப்போது தாக்கம் ஏற்படுத்தியிருக்காங்களான்னா ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நான் முதல் முதல்ல கவிதை அப்படின்னு பார்த்தா கவிப்பேரரசு ஐயாவோட, அப்புறம் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய இதை சொல்லலாம், அதுக்கப்புறம் நா முத்துக்குமாருடைய தூர் கவிதை, அந்த அப்புறம் அவருடைய எல்லா புத்தகமுமே படிக்க ஆரம்பித்தோம். இந்த கவிதை ரிலேட்டடாக இது எல்லாமே தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்புறம் பாடலுக்குள்ளே பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒருத்தங்க, என் நண்பர் ஒருத்தர் அறிவுரை சொன்னார், நீ பாடல் எழுதணும் அப்படின்னு ஆரம்பிச்ச அப்படின்னா பாடல் எழுதும் நோக்கத்தோடு நீ கவிதை அணுகாத, கவிதை எழுதணுங்கிற ஆர்வத்தோடு கவிதை அணுகலாம், பாடல் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்ததுன்னா பாடல் புத்தகங்களை வாங்கி படி அப்படின்னாங்க. எனக்கு அந்த அறிவுரை ரொம்ப தப்பாக பட்டது. ஆனாலும் நான் வாங்கி படிச்சிருக்கேன். பாடல் சும்மா பாடல் புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு புதிய பரிமாணம் இருந்தது. நீங்கள் கவிதை புத்தகத்தை கவிதையாக படிக்கிறதுக்கும் பாடல் புத்தகத்துல இருந்து பாடல்களை வாசித்து பார்க்குறதுக்கும் அதுக்குன்னு ஒரு ஃப்ரேசஸ் இருக்குது. அங்கே எதுகை மோனை இயைபு மட்டும்தான் ரிப்பீட் ஆகும், ஒரு சந்தம் இருக்கும், ஒரு ஹூப் லைன் ரிப்பீட் ஆகும். இந்த ஒரு நடை வந்து பாடல் படிக்க படிக்க வரும். அதனால ஒரு எந்த ஒரு படைப்பாளர்களாக இருந்தாலும் ஒரு அறிவு சார்ந்த தளத்தில் இயங்குறவங்க எந்த கொள்கை பிடிப்பும் இல்லாமல் நல்ல புத்தகம்னு நமக்கு தெரிய வந்ததுன்னா தாராளமாக ஒரு திறந்த மனநிலையோட வாங்கி வாங்கி படிக்கிறது, இறங்கி படிக்கிறது, எந்த ஒரு முன்முடிவுமே இல்லாமல் இறங்கி படிக்கிறது நல்லது. ஒரு கொள்கை சார்ந்து ஒரு ஒரு மைண்டில் ஒரு ஒரு சிந்தனையில் ஒரு ஒரு தொகுப்பு வச்சுக்கிட்டு நாம் அதை படித்தோம்னா நாம் அதை அணுகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். நமக்கு ஏற்ற கருத்து அங்கே இருக்கான்னு நம்ம உத்து பார்ப்போம். நம்ம திறந்த மனநிலையில் படித்தோம்னா நமக்கு ஏற்ற ஏதாவது அது சொல்லுதா அப்படின்னு நாம் பார்ப்போம். நான் அப்படி தான் எல்லா புத்தகத்தையுமே அணுகிறேன். புத்தகங்களை ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு எனக்கு அறிவில்லை. திறந்த மனநிலையோடு அதை அணுகிறேன். அது என்னமோ பண்ணிட்டு போகுது, படித்து முடிச்சுட்டு அடுக்கி வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ஒரு பாடலாசிரியருக்கு ஒவ்வொரு வரிகளுமே ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறது போல தான். அப்படி நீங்கள் ஒரு நாள் ஒரு வரிகள் எழுதியிருப்பீங்க, அடடா நம்மளா இதை எழுதியிருக்கோம் அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே பெருமை கொண்டிருப்பீங்களே ஒரு தருணம். அந்த வரிகள் என்னென்ன?
முதல்ல நான் கவிதையில் அப்படி சொல்லிடுறேன். கவிதையில் எனக்கு அப்படி ஒரு உணர்வு இருக்குது. எனக்கு எனக்கு வந்து எங்கள் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு ஒரு தோழி இருந்தாங்க, பள்ளி தோழி. அவங்களுக்கு நிறைய முடி இருக்கும் பின்னாடி, நீங்கள் மூணு பின்னு முடி முடின்னு சொல்லுவாங்க, இல்லை மூணு பின்னல்னு சொல்லுவாங்க, மூணு பிரி போட்டு பின்னுற முடி, அந்த மாதிரி இவ்வளோ தடி இருக்கும் அவங்களுக்கு முடி பின்னல். அப்போ அதை பற்றி ஏதாவது சொல்லிடணும் கரெக்டாக அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். அப்போ வந்து கயிறு போல் இருக்கிறது முடி, படையெடுக்கும் முடி, ஜடை, ஜடை கச்சை, என்னென்னமோ நான் வச்சு ஏதோ எழுதி பார்த்தேன். தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், எல்லா எண்ணெயும் தேர்த்து பார்த்தேன், ஆனாலும் வளரவில்லை முடி, ஏதோ எழுதி பார்த்தேன், ஒன்றுமே வரல. ஆஹா அப்படின்னு எனக்கே வரல. ஒரு நாள் அப்படியே இருக்கும்போது டீச்சர் சொன்னாங்க, பள்ளியில் பாடம் எடுக்கும்போது புறம் நோக்காமை அப்படின்னு ஒன்று இருக்குது படையில், போரில் ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த படை வீரர்கள் பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, படை புறமுதுகு காட்டக்கூடாது அப்படின்னு. அப்புறம் அவங்க சொல்லி முடித்த உடனேயே அப்படியே நோட்டை திருப்பி, படை புறம் காட்ட தடை, புறமுதுகு காட்டியே போட்டு தள்ளும் படை உன் ஜடை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அதை பார்த்துட்டு நீ சிரிச்சுட்டே இருந்தது தான் வேலை. அதுக்கப்புறம் டீச்சர் என்ன எடுத்தாங்க, என்ன பாடம் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ஜடையை அந்த ஜடைகிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் அதனுடைய அந்த தாக்கம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து முழுமையாக ஒரு முடியை பற்றி ஒரு சிறப்பான காவியத்தை நான் படைச்சிட்டேன் அப்படின்னு ஒரு திருப்தி. அதில் கவிதையில் அப்படி சொல்லலாம். இது மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து நம்ம நினச்சது முழுமையாக சொல்லிட்டோம் அப்படிங்கிற திருப்தி ஒரு வரியில வரும் இல்லைங்களா, இது ஒன்று. அடுத்தது சொல்லலாம் அப்படின்னா முதல் படத்திலே சொல்லலாம், பருந்தாகுது ஊர்க்குருவி படத்தில் அந்த சிச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஒரு வன்முறை நடக்குது, வன்முறையை அந்த நாயகன் தனக்கு தானே நியாயப்படுத்திக்கிறான், அதுதான் சிச்சுவேஷன். அது அப்படி வருது அந்த டியூனு. அப்போது நான் வெட்ட போகிறேன், குத்த போகிறேன், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. இதை எப்படி சொல்றது? வெட்டு வேண்டா குத்து வேண்டா சொல்ல முடியாது. அதை அவரே நியாயப்படுத்திக்கிறார். எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம்னு பார்த்தா கடைசியில் அவரே சொல்றாரு, தொப்புள் கொடியை வெட்டி வந்த பிறப்பு தான் இது, இதில் வெட்டு குத்து பாவம் என்றால் சிரிக்க தோணுது அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய பார்வையில தொப்புள் கொடியை வெட்டி தாண்டா பிறப்பே பிறக்குது, வெட்டும் போதான் பிறக்குது, வெட்டு குத்து வாழ்றதுக்காக வெட்டுறது என்ன தப்பு அப்படின்னு அந்த கதாபாத்திரம் நியாயப்படுத்துறத சரியா நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்தது. அதுக்கப்புறம் அதே படத்துல இதுதான் அந்த பாட்டுல எனக்கு பிடிச்ச வரி. அடுத்த இன்னொரு பாட்டுல அந்த அதே பாட்டுல முடியும் போது வரும், நான் போற பாதையெல்லாம் ராஜ பாதை தான், வெற்றி பாதை தான் அப்படிங்கிற ஒரு தோணியில அவன் நடந்து போறான். கன்க்ளூஷன் பண்ணணும், அந்த பாட்டை முடிக்கணும், ஏதாவது ஒரு முடிச்சு போட்டு முடிஞ்சிருச்சுன்னு ஒரு திருப்தியை கொடுக்கணும். எப்படி முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல ரொம்ப அருமையா வந்து உட்காந்துச்சு. ராஜபாதை ஏதும் இல்லையே, ராஜனுக்கு பாதையெல்லாம் ராஜபாதையே. மனுஷன் நடக்கிறதுக்கு ரோடு போடுவாங்க, ராஜா நடக்கிறதுக்கு எங்கேயுமே ரோடு போட மாட்டாங்க. ஆனா ராஜா வர்றாருன்னா எல்லா பாதையும் ராஜாவுடைய பாதையா மாறிடும். இது வந்து இது இந்த லைன் சொன்னோன்னா உங்களுக்கு ஒரு அரச அரச காலத்துல இருந்து இன்றைய நவீன காலம் வரைக்குமான ஒரு பரம் பாரம்பரிய சரடு உங்க மைண்ட்ல வந்து போகும். ராஜனுக்கு எந்த பாதையும் தனியா இல்லை, போடுறதே இல்லை, ஆனா வர்ற பாதையெல்லாம் அவன் பாதை தான் அப்படிங்கிறது வந்து அது மாதிரி நான் அப்படிங்கிற பிம்பத்தை தூக்கி காட்டுற வேலை இருக்குல்ல, இது ஒரு பாடலாசிரியரோட வேலை. இதை நம்ம ஒரு பரவாயில்லையை செஞ்சு பார்த்துட்டோமே அப்படிங்கிற அந்த சந்தோஷம் வந்து ரொம்ப அலாதியானது. நீங்கள் கேட்ட அந்த அந்த படையிலேருந்து இந்த ராஜா ஜடையிலேருந்து படை வரைக்கும் இதுதான். இந்த இந்த மூணு லைனையும் குறிப்பிட்டு சொல்லலாம். வேற அங்கங்கே இருக்குது, நிறைய இருக்குது. குறிப்பிட்டு சொல்லும்படினா இந்த மூணும் எனக்கு மனசுக்கு அடிக்கடி வந்து போகும்.
ஒருத்தருக்கு பாராட்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய அங்கீகாரம். உங்களுடைய பாராட்டு, முதல் பாராட்டு இல்ல மறக்க முடியாத நிகழ்வு, இந்த பாராட்டை கேட்கும்போது அப்படியே எனக்கு வானத்துக்கும் மண்ணுக்கும் குதிச்ச மாதிரி இருந்தது அப்படிங்கிற நிகழ்வு பத்தி சொல்லுங்க.
ரெண்டு நிகழ்வு சொல்லலாம். ஒன்று வந்து எங்கள் பள்ளியில், பள்ளிக்கூடத்தில் வந்து நான் பள்ளி படிக்கும்போது பதினொன்றாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு கவியரங்கம் வச்சாங்க. அது நான் படித்தது வந்து ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். அதனால் கிறிஸ்து பிறப்பு பள்ளி, கிறிஸ்து பிறப்பு வந்து கிறிஸ்து பிறப்பு சம்மந்தமாக கவியரங்கம் வச்சாங்க. அதில் போய் நீ பிறந்தாய் இறந்தது கிபி, இறந்தது கிமு, பிறந்தது கிபி அப்படின்னு எழுதியிருந்தேன். ஜீசஸை பார்த்து எழுதுனது, நீ பிறந்தாய் இறந்தது கிமு பிறந்தது கிபி. அது ரொம்ப சாதாரணமான வரி. ஆனால் வந்து அன்னைக்கு இருந்த அந்த மரபு கட்டமைப்பில் வந்து ஒரு பையன் இந்த மாதிரி எழுதியிருந்தானே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிப்பட்டு அந்த ஹெட்மாஸ்டர் வந்து நான் அதுக்கு முன்னாடி மதிப்பெண் வாங்கினதுக்காகவோ நல்ல பையன் கிளாஸ் லீடர் அப்படி எதுக்காகவும் நான் பாராட்டு வாங்கினதே இல்லை ஹெட்மாஸ்டர் கிட்ட. ஆனால் தலைமை ஆசிரியர் அந்த விழா முடிஞ்சோன்னு கூப்பிட்டு பாராட்டினாங்க. இது வந்து அந்த ஒரு பிள்ளைத்தனத்தில் ஒரு பாராட்டு, அது மறக்க முடியாதது. அதுக்கப்புறம் சமீபமாக ஒரு ஒரு சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ரௌத்திரம் பழகுன்னு ஒரு கவிதை கவியரங்கம் வச்சாங்க. அவனி மாடசாமி அவர்கள் வந்து பட்டிமன்ற நடுவர் அவர், அவனி மாடசாமி அவர் மதுரையில் ஒரு கவியரங்கம் வச்சார் பாரதியார் சம்பந்தமாக, ரௌத்திரம் பழகு. அந்த கவிதை ரொம்ப நல்லா இருக்கும். ரௌத்திரம் பழகு. அவன் ஒரு அச்சடித்த காகிதத்தில் அக்கினி குஞ்சுகளை அனுப்பி வைத்தான். வெந்து தணிந்த பிறகுதான் வெள்ளையர்களுக்கே தெரிய வந்தது பாரதியின் எழுத்தும் கொளுத்தும். செல்லம்மாவை நில்லம்மா என்று சொல்லிவிட்டு சிங்கத்தை செல்லம் கொஞ்சியவன். யாக்கைக்கு யாசித்த உணவையும் யாக்கைக்கு உணவில்லாமல் யாசித்த உணவையும் காக்கைக்கு போட்டவன். அதனால்தான் எல்லோருக்கும் எருமையில் வரும் யமதர்மன் பாரதி என்பதால் யானையில் வந்தானோ அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தேன். அதுக்கிடையில இடையில நிறைய நல்ல நல்ல கவிதையெல்லாம் வரும். எல்லோருக்கும் எருமையில் வரும் யமதர்மன் பாரதி என்பதால் யானையில் வந்தானோ, இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கல்லூரி முதல்வர் அது அவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா கையில் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப மறக்க முடியாத தருணம். ஒரு ரெண்டாயிரம் ரூபா கையில் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த க அந்த இடத்துக்கு கூட வாலி அதுக்கு முன்னு முன்னுதாரணம். மோனை தமிழை முத்தமிழில் நிறுத்தி பின் ஆனை தமிழில் அடிபட்டு செத்தாய் அப்படின்னு வாலி ஐயா வந்து பாரதியாரை சொல்லியிருக்கிறாரு. அதை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நான் அந்த லைன் எழுதினேன். ஆனால் அது அவருக்கு தெரியாது. அதனால் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பாராட்டினாங்க. அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அப்புறம் நீங்கள் மறக்க முடியாத ஒரு விமர்சனம் கேட்டீங்க இல்லையா? விமர்சனம் வந்து நான் வந்து சினிமாவில் வந்து இவர் ஒரு பெரிய ஒரு ரெண்டு மூணு படம் பண்ண ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பாடல்கள் எல்லாம் கொண்டு அந்த இயக்குனரை பார்க்க போனேன். அப்போ ஒரு சோகப்பாட்டு அதில் வந்து இப்படி ஆரம்பிக்கும். தீராத மா துயரா தீ மீதிலே மலரா. தீராத மா துயரா, மா என்றால் பெரிய தீராத மா துயரா தீ மீதிலே மலரா அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த பாட்டு போகும். அப்போ அவர் அதை அப்படியே மூடி வச்சுட்டு தீ மீதில் மலரா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டார். நான் தீ மீதிலே மலர் அப்படின்னா ஒரு பூ தீயில விழுந்துற அளவுக்கு சோகம் சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் அப்படியே கட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு இந்த பூஜையில் எல்லாமே பூவில் தீயில நாங்கள் பூ போடுவோம், அது அமங்கலம் கிடையாது, அது மங்களம் அப்படி அப்படி சொல்லி அவர் பண்ணார். அது அவருடைய பார்வை, தப்பு இல்லை. அது வந்து அப்படியும் சேர்த்து நம்ம சிந்திக்கணும் அதுக்கப்புறம் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா அவரும் இந்த பூமியில் தானே இருக்கார், அவருக்கும் சேர்த்தானே பாட்டு எழுதுறோம். அப்போ இனிமே வந்து தீ மீதில் பூவா வந்து நெருப்பில் சந்தனமா அப்படிலாம் நம்ம எழுதிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் சேர்த்து பாட்டு எழுதும்போது அதையும் புரிஞ்சுக்கிட்டு எழுதணும் அப்படிங்கிறது. ஏன்னா சிம்பிளாக எழுதிடலாம்ல, தீயில வந்து பூ விழுது அந்த அளவுக்கு நான் கடினமாக இருக்கேன்னு நான் என்ன சொல்லிடலாம். அதை மங்களமாக போடு போடுபவர்களுக்கும் சேர்த்து எழுதணும் அப்படிங்கும்போது நம்ம அதை எழுதக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாடமான விமர்சனமாக நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் அவருக்கு நன்றி.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக பொறுமையாக பதில் சொன்னீங்க, கவிதை நடையில் சொன்னீங்க, மிகவும் அருமையாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி,
நீங்கள் மென்மேலும் வளர மக்கள் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி.